ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு என் வழி தனி வழி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி இருக்குது, என் வழி தனி வழி அப்படின்ற மாதிரி. இதை ஒரு கதை மூலமாக நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். வழக்கம் போல் சூஃபி கதைகளில் எப்பொழுதோ நான் படித்தது, எப்போயோ இன்ஜினியரிங் காலேஜில் பசங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது உண்டு. ஒவ்வொரு வகுப்புக்கு போகும்போதும் ஒவ்வொரு கதைகள் சொல்லுவேன். பசங்க கொஞ்சம் அறிவார்த்த சிந்தனையில் வந்து தூக்கத்துலேருந்து விடுபட்டு கொஞ்சம் கவனிக்கணும் வகுப்பை அப்படின்றதுக்காக இடையிடையே கதைகள் சொல்லுவேன். அப்போ சொன்னது இப்போ ஞாபகம் இருக்குது. ஒரு குருகுலம் இருந்தது. அதில் சீடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. குரு ஒரு வழிமுறையை பின்பற்றி தெளிவாக அந்த ஆசிரமத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருடைய அந்த வழிமுறை அப்படின்றது தனித்துவமான வழிமுறை. யாருமே அவர் பின்பற்றிய வழிமுறை என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாட வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு வழிமுறையில் அவர் பாட்டுக்கு இயல்பாக போயிட்டே இருக்கார். இப்போ அவர் காலத்துக்கு பிறகு யார்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறது அப்படின்னு ஒரு சிந்தனை. அதை என்ன பண்ணிட்டாரு, குருவே உற்ற அங்கீகாரம் கொடுத்து இன்னார் தான் எனக்கு பிறகு இந்த ஆசிரமத்தை நிர்வாகம் பண்ணணும். சம வயதில் இருந்தாலும் இல்லை வயதில் உயர்ந்தவங்க வேற யாருன்னா இருந்தாலும் குறைந்தவங்களாக இருந்தாலும் எந்த முரண்பட்ட கருத்தும் இல்லாத இவர் சொல்கிற கருத்தை ஏற்றுக்கிட்டு இவர் காட்டுற வழிமுறையில் நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, குரு சொன்ன பிறகு வேற ஆப்ஷன் இல்லைன்றதுனால எல்லோரும் ஏற்றுக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு 4-5 பேர் அவர் ஆய்வு செய்துக்கிட்டே இருக்காங்க, கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த சச்சரவுகளும் எந்த நிலையும் இல்லாத போயிட்டுருக்கு. இருந்தாலும் குரு என்ன வழிமுறையை ஏற்கனவே அவங்களுக்கு உபதேசம் கொடுத்தாரோ அந்த வழிமுறையிலிருந்து சற்று இவர் மாறுபட்டு சில விஷயங்களை செய்கின்ற பொழுது குரு பின்பற்ற அந்த வழிமுறையே இல்லை, மாறுபட்டதாக முரண்பட்டதாக எல்லோரும் நினைக்கிறதுனால கருத்து முரண்பாடு ஏற்பட்டு, நீ வந்து சரியில்லை, உங்ககிட்ட குரு பொறுப்பை ஒப்படைச்சாரு, அதை ஒழுங்காக நடத்துகிற வல்லமை உனக்கு இல்லை, நீ வந்து குருவை மதிக்கலை, குருவுக்குண்டான அந்த மரியாதையை சத்தியத்தை நீ பின்பற்றி நடக்கலை கொடுத்து அப்படின்ட்டு வாக்குவாதம் வருது. அப்போது மற்ற சீடர்களில் ஒரு சில பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, குருவின் வார்த்தையை கட்டுப்பட்டு இவரை பின்பற்றி நடங்கன்னு சொல்லும் போது ஒரு சிலருக்கு வாக்குவாதம் வருது, கஷ்டங்கள் வருது. அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நாளைக்கு இவனை பதவியிலேருந்து தூக்கணும்டா, என்னதான் குரு சொல்லிட்டு போயிருந்தாலும் இவன் அகம்பாவத்தில் ஆடிக்கிட்டு இருக்கான், இவனை நம்ம புரிய வைக்கணும். நம்ம ஒரு கேள்வி கேட்போம், அந்த கேள்விக்கு இவன் பதில் சொல்லலைன்னா பதவியிலேருந்து தூக்கிடலாண்டா, குரு பதவியிலிருந்து நமக்குள்ளே வேற யாருன்னா குருவாகிக்கலாம் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. மறுநாள் வந்தது. இப்போ கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு பதில் அவர் தெளிவாக சொல்லிட்டா ஓகே, தெளிவில்லாத பதில் சொல்லிட்டா அவரை பதவியிலிருந்து தூக்கிடுறது. அப்போ ஒரு சாரார் அவரை ஏற்றுக்கிறாங்க, ஒரு சாரார் என்ன பண்ணுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. ஏற்கனவே நம்ம குரு நம்ம ஆசிரமத்தை நடத்திய வழிமுறைகள் ஒரு விதத்தில் இருக்குது, நாங்கள் பழக்கப்பட்டிருக்கோம். நீ இப்போ புதுசாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுற, எங்களுக்கு ஓகே, நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம். புதியதாக வரவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும் இல்லையா, எங்களுக்கே கூட வந்து சில முரண்பட்ட நிலைகள் வருது இல்லையா. குரு சொன்னாருன்னு உன்னை நாங்கள் மதித்து இவ்வளோ பக்குவத்தோட ஏற்றுக்கிட்டு இந்த ஆசிரமத்தில் இருக்கோம். ஆனால் நீ இது மாதிரி குருவை பின்பற்றாமல் துரோகம் செய்கிறியே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு நியாயமான கேள்வி கேட்குறாங்க. அப்போது அவர் கேட்குறார், அந்த பதவியில் இருக்கிறவர், குரு தேர்வு செய்த அந்த சீடன், நம்மளுடைய குரு எந்த வழிமுறையை பின்பற்றினார், யாரை பின்பற்றினார் அப்படின்னும் போது யாருமே இல்லை. அப்போ அவர் உருவாக்கிய நான், அவர் என்ன வழிமுறையில் வாழ்ந்தாரோ அந்த வழிமுறையைத்தானே நான் பின்பற்றணும். அப்போ அவர் யாருடைய வழிமுறையும் பின்பற்றல, புதியதாக ஒரு கொள்கையை, கோட்பாட்டை, ஒரு சத்தியத்தை, ஒரு பயிற்சியை நிலைநாட்டி அந்த வழியில் நம்மளை பயணம் செய்ய அழைச்சிட்டு போயிருந்தார். நான் அவரை மாதிரியே இல்லாத புதிய வழிமுறையில் தானே இருக்கேன். அந்த வழிமுறையில் எதுனா உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? நான் சொல்கிற அந்த வழியில் குறைபாடோ ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு பயிற்சி நிலைகளோ இருக்கான்னு கேட்கும்போது குருவை பின்பற்றவில்லைன்றது தான் குற்றமாக இருக்குது. ஆனால் நீ கொடுக்குற பயிற்சியிலேயோ நீ புதியதாக எடுத்துகிட்டு போகிற வழிமுறையிலையோ எந்த குற்றமும் குறைபாடும் இல்லைன்னு சொல்லும் போது அதைத்தானே நான் செய்கிறேன். அப்போது என் குரு என்ன செய்தாரோ அதைத்தானே நான் செய்கிறேன். அவருக்கென்று ஒரு தனி கோட்பாடு, கொள்கை, வழிமுறை, பயிற்சி நிலைகள் இதெல்லாம் அவர் உருவாக்கி வச்சிருக்கும் போது அவர் யாரையும் பின்பற்றக்கூடாது, நம்மளுடைய தனித்துவ நிலையில சாதனைகள் புரியணும்னு செயல்பட்ட பொழுது நானும் இப்போ அதை தானே செய்துட்டு இருக்கேன், இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்களால பதில் சொல்ல முடியலை. அதனால என் வழி தனி வழி அப்படின்றது அருளாளர்களுக்கு ஏற்ற ஒரு சொல்தான். குருமார்கள் ஒரு வழிமுறையை பின்பற்றுவாங்க, அதே வழிமுறையை நான் பின்பற்றி கொண்டு வர வேண்டும் அப்படின்ட்டுலாம் சட்டங்கள் அப்படின்றது இருக்காது. இயற்கையை பொறுத்தும், சூழலை பொறுத்தும், சூழ்நிலையை பொறுத்தும், சத்தியத்தை பொறுத்தும் சில நிலைகள் மாறும். ஆனால் அந்த மாறக்கூடிய விஷயம் இயற்கையையும் இறையையும் விட்டு நீங்காத ஒரு வழிமுறையாக, இணையாக செல்லக்கூடிய ஒரு வழிமுறையாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை அங்கீகரிக்கப்பட வேண்டிய ஒன்று தான் அப்படின்றது இதில் தெரியுது. இப்போ என் வழி தனி வழி அப்படின்றது பல குருமார்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த ஒரு நிலையும், நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற பயிற்சிகள், யோக பயிற்சிகள், தியான வழிமுறைகள்லாம் வந்து ஒரே மாதிரி இல்லை, தனித்துவமாக இருக்குது. ஒவ்வொரு குருமார்கள்கிட்டையும் அவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இல்லையா? அப்போது என் வழி தனி வழின்ற அந்த சத்திய நிலையை இயற்கையும் இறையும் அங்கீகாரம் கொடுத்ததினால்தான் இன்று அது நீடித்து நிலைத்து சத்திய வழியிலையும் இருக்கு. இன்னமும் என் வழி தனி வழின்னு சொல்கிற குருமார்கள் நிறைய வருவார்கள், அவருக்குண்டான ஃபாலோயர்ஸும் நிறைய பேர் இருப்பார்கள். இது இயற்கையின் சட்டம். புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சிக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு புரிஞ்சிக்கோ. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.